Insta புகழ் திவ்யா.
காட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கைய சஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சு, பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புடி யூஸ் பண்ணிக்கணும். புரியுதா? புரியுதா?
அவசரமா பஞ்சாயத்தை கூட்டிருக்கீங்க, என்ன விவகாரம்?
அது வேற ஒண்ணும் இல்லையா, இப்பெல்லாம் நம்ம வேலை ஊர்ல இல்ல, நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தா வரும்போது ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை? அது நிக்கிற மூதேவி, அதோட பிரச்சனை தான். பக்கத்து ஊர் பொண்ணு காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருச்சான். ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு இருக்கு, இப்ப பொம்மை தகராறு வேறையா? ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சிருத்தியா?
பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கையை பிடிச்சிருத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்து ஊர் பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சிருத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கையை பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட். ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சிருத்தியா?
என்ன
நான் கேட்கிறேன். பயங்கரமான கல்லூரி மங்க புரியும் வழியா கேப்பெல்லாம் பேசுங்க. என்ன கேப்பு இல்லாம பேசுங்க?
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யாரு முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம் பக்கிரி. என்ன விடு, பாம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ். ஆனா நான் அதை பண்ணல, சின்ன பாம் பொறி உண்ட சைஸ்ல அப்படின்னு சுண்டி விட்டேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷன், 4 PC spot out. ஆனா நீ என்னடான்னா எனக்கு பிச்சை போடுறேங்கிற.
நாட்டாம பஞ்சாயத்து பண்ணி கிழிச்சாரு. நீங்களே ஒரு முடிவை சொல்லுங்க. இப்ப என்னதான் சொல்ற? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். இவ ஆத்தா கொடுக்கிற தைரியத்துல அத்து மீறி நடந்துக்கிறான். வர வர ஆம்பளைங்கிற மரியாதை இல்லாம போச்சு.
ஆம்பளைங்கிறதுன்னு சொல்லித்தாயா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏண்டி அநியாயமா போய் பேசுற?
நானா போய் பேசுறேன்?
ஆமாண்டி, இத்தனை வருஷமா சேர்ந்து வாழ்ற நான் ஆம்பளையா இல்லையாங்கிறது தெரியாது உனக்கு? கணக்கு நான் தாங்க. நீ என்னையா சொல்ற? நிச்சயமா இவங்க கூட நான் வாழ மாட்டேன்.
ஆத்தத்தா இவரோட சேர்ந்து வாழ்ந்துட்டானோ அப்படியே மனத்து மனத்து.
என்னடி மனத்துறங்கிற நீ?
என்னங்க அட சும்மா இரியா.
என்னங்கிற நீ? வாழ மாட்டேன்னு சொல்றதுக்கு என்னையா காரணம்?
சட்டி மட்டி கழுவவில்லை, சமையல் ஏதும் செய்வதில்லை. சட்டி மட்டி கழுவவில்லை, சமையல் ஏதும் செய்வதில்லை. வெட்டி பய மகளை கட்டி வைக்க கேடு ஊருக்குள்ள வரத்த போற தாலியறுத்து விதவைய போல நான் வெகு.
பணத்தை இழந்து புட்டான் பொண்டாட்டியால, நான் வெகு பணத்தை இழந்து புட்டான் பொண்டாட்டியால.
இவர் பெரிய குபேர வீட்டு குழந்தை. எங்க ஆத்தா அப்பனுக்கு அள்ளி குடுத்து குடுத்து ஐயோ ஆகி போயிட்டாங்க. முகக்கட்டை மூச்சி பத்தியா?
நீ என்ன சொல்ற?
இந்த ஆளு கூட ஒரு மனுஷி வாழ்வாளா? ராத்திரி இல்ல பகல் இல்ல, என்ன போட்டு என்ன அடி அடிக்கிறாங்க.
வாய மூடி. பொண்டாட்டியா புருஷன் அடிக்காம ஊர்ல உள்ளவன் அடிப்பான்.
விபச்சாரம் தானே நான் பேசாத.
நான் தாங்க. நீ சுமாரு, நீ சொல்லு புள்ள. பணியாரம் போல வீங்கிற போல அடிப்பேன், பணங்க போல வீங்கிற மாதிரி அடிப்பேன். இல்ல இவ பண்ற அநியாயத்துக்கு மடியில தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க.
ஆமா, மடியில தூக்கி வச்சு கொஞ்சிட்டாலும் அப்படியே கிடுகிடுகிடுன்னு தான் இருக்கும்.
அப்படி என்ன அநியாயம் பண்ணிச்சு?
கஞ்சிக்கு பணம் கொடுத்தா களவாண்டு தான் வச்சுக்கிறா, கஞ்சிக்கு பணம் கொடுத்தா களவாண்டு தான் வச்சுக்கிறா. காணாத நேரத்தில சினிமாவுக்கு போய்க்கிறா. ஆடி ஓடி சம்பாதிச்ச பணம் எல்லாம் போச்சு. இந்த அடங்காத சிறுக்கியால அவமானமாச்சு, இந்த அடங்காத சிறுக்கியால அவமானமாச்சு.
தள்ளி காசு தர வழி இல்ல, மக்களே மட்டும் பேச தெரியுது.
அவன் ஒண்ணுமே கொடுக்கறது இல்லையா?
ஆமா, என்னத்து கொடுத்தாரு? புண்ணாக்கு ஊட்டியான வாங்கி தர கூட வக்கு இல்ல. ஒரு புள்ளைய பத்து கொடுக்க கூட வழி தெரியாது.
சம்பாதிக்கிறது என்னதான் பண்றான்?
அள்ளி அள்ளி
அப்படியெல்லாம் சொல்லிட்டா எப்படி? சம்சாரம் இல்லாம எங்களால வாழ்ந்துட முடியுமா? திங்கிற கொழுப்புடி உங்க ஆத்தாவுக்குள்ள திமிரு அப்படியே இருக்குடி.
கணக்கு புள்ள,
நான் தாங்க அடைச்சி பூ, உனக்கு மரியாதை வேறயா?
எங்க ஆத்தால பத்தி அனாவசியமா பேசுன அக்கு வேற ஆணி வேறையா கிழிச்சு கிழிச்சு. ஆமா
கிளி கிளி கிளின்னு கிழிச்சுக்கோ. அப்படி என்ன பண்ணிடுச்சு இந்த பொண்ணு தாய்?
சீலரவுக்கு துணி சிலு சிலுன்னு கட்டிக்கிறா, சீலரவுக்கு துணி சிலு சிலுன்னு கட்டிக்கிறா. திருவிழா சமயத்துல மினுக்கிக்கிட்டு நடந்துக்கிறா. பகட்டுக்கார திருக்கியால கடன்களே ஆச்சு. நான் பகுட பாடி வாங்கி கொடுத்து பணம் எல்லாம் போச்சு. நான் பகுட பாடி வாங்கி கொடுத்து பணம் எல்லாம் போச்சு.
ஆமாய்யா, புருஷங்கிட்ட பவுடரும் பாடியும் கேட்டது தப்புதான். நான் ஒரு விவஸ்தை கட்டவா. ஊர்ல எத்தனை பயம் அலைஞ்சானுங்க இருக்கிறானுங்க. அவனுங்களை எல்லாம் விட்டு விட்டு உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, அது ஏன் தப்பு தாயா, ஏன் தப்பு தான்?
வாயாடி இவள நானு வச்சு வாழ இஷ்டம் இல்ல, வாயாடி இவள நானு வச்சு வாழ இஷ்டம் இல்ல, தீர்வைய கட்டி விட்டு தீர்த்தா பின்ன கஷ்டம் இல்ல. நாலு வார்த்தை கேட்டு போடுங்க இந்த வழக்குல, நானு நல்ல பொண்ணா கட்ட போறேன் எங்க குலத்துல, நானு நல்ல பொண்ணா கட்ட போறேன் எங்க குலத்துல.
பொண்ணு தாயி, நடந்ததெல்லாம் மறந்துபிட்டு ஒத்துமையா வாழ முயற்சி பண்ணுங்க. அந்த ஆளும் பாவம். பாவம்னு சொல்லாதடி. ஆம்பளை பாவம் பார்த்தா கடன்காரன் ஆயிடுவான், பொம்பளை பாவம் பார்த்தா புள்ளத்தாச்சி ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்கடி.
நீ என்னடி எனக்கு பாவம் பாக்குறது? உன் பரம்பரை குணம் உன்னை விட்டு போக மாட்டாது. இனிமே வாயை திறந்த எலும்ப எண்ணி விடுவேன், எண்ணி.
பாரு, வார்த்தை அளந்து பேசு, மரியாதை கெட்டு போடாம.
என்னடி கட்டு போடுவேன்?
என்ன?
என்ன?
பாயா பாயா பாயா.
என்னடி சொல்ல போற?
போன அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை திரும்பி வந்தாரே உன் தங்கச்சி, அவளை பத்திக்கு சொல்லுவேன். 5 பேருக்கு அழியா பத்தினியா அலைஞ்சாரே உன் அருமை அக்கா, அவளை பத்திக்கு சொல்லுவேன்.
பொண்ணுதாயி, நம்ம வீட்டு விஷயம் வீதிக்கு வரலாமா? என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்ல?
உனக்கு ஐயான்னா 6 மாச பாவம் என்ன வந்து புடிச்சுக்குமியா?
சரி விடு, நடந்ததை மறந்துட்டு வா வீட்டுக்கு.
என்னன்ற?
வீட்டுக்குள்ள சண்டை வந்தா வெளிய சொல்ல கூடாதுன்னு, வீட்டுக்குள்ள சண்டை வந்தா வெளிய சொல்ல கூடாதுன்னு பாட்டுல எழுதி வச்சா பாவலரு வரதராச பாட்ட போல வாழ்ந்துடுவோம் புருஷன் பொண்டாட்டி. உனக்கு பசிச்சதுன்னா வாங்கி தர லட்டு பொண்டாட்டி, உனக்கு பசிச்சதுன்னா வாங்கி தர லட்டு பொண்டாட்டி.